நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு மகளுடைய ஃபார்ம் ஹவுஸ், ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூர்ல பாதி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் காவிரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன், எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு. இது பேசுறதுக்குள்ள ரெண்டு பஸ் எரிச்சிருவாங்க. நான் சொன்னேன், இந்த தி.மு.க.வை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை. காரணம் என்னவென்றால், கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது nothing but a combination of சக்கரவியூ. ஒரு சக்கரவியூ வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார். அந்த சக்கரவியூ சரியா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல. அது சில ஜேர்னலிஸ்டா இருக்கலாம், சில அமெரிக்கால படிச்ச பிலாசபர்ஸா இருக்கலாம். தொடர்ந்து எல்லா மேடையிலும் மேடி இந்த திராவிடியன் பிலாசபி டெவலப்மெண்ட் மாடல்னு சொல்லக்கூடிய ஒரு 250 260 பேர்த்த நீங்க ஃபில்டர் பண்ணிடலாம். கரெக்டா நீங்க எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு 250 பீப்புள் இருக்காங்க. திரும்ப திரும்ப கிளிப்புள்ளை போல் சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர். அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி, பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா, அடுத்த லேயர் போனீங்கன்னா that is called the attack layer. First வந்து அவங்களே சொல்ற அகாடமிக் லேயர் உரிச்சிட்டீங்கன்னா உள்ள அட்டாக் லேயர்னு ஒரு லேயரை கட்டியிருக்காங்க. இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர். யாராச்சும் சிவிலைஸ்டா ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர். அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை, ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்முன்னு இருந்துக்க, அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர். அதாவது இன்டெலெக்சுவலாவே டிஸ்கஷனை கொண்டு வந்துடாது, ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர். அட்டாக் லேயர் நீங்க பார்க்கலாம், மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்களா இருக்கலாம், வாயை திறந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும். அதை கேர்ஃபுல்லா பில்டு பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு ஏரியால இருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் லேயர். இந்த அட்டாக் லேயரையும் பெரிய வெங்காயத்தை உரிக்கிறது போல உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ள போனீங்கன்னா இன்டெலெக்சுவல் லேயரை உரிச்சாச்சு, அட்டாக் லேயரை உரிச்சாச்சு. அடுத்து உள்ள போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர். அதாவது 1967ல இருந்து கேர்ஃபுல்லா அங்கங்க குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேர்ந்து விட்ட மாதிரி நீ பார்த்துக்க, இந்த ஏரியா நீ பார்த்துக்க, யாரும் வராம பார்த்துக்க, திருச்சிக்கு ஒருத்தர், கோயம்புத்தூருக்கு ஒருத்தர், விழுப்புரத்துக்கு ஒருத்தர், இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் அமர்ந்திருப்பாங்க. இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பது தான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயருடைய வேலையை. இன்டெலெக்சுவல், சோகால்ட் இன்டெலெக்சுவல் லேயரோ அட்டாக் அண்ட் அபியூஸ் லேயரோ இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பு. இந்த குறுநில மன்னர்களை எந்த டிவி டிபேட்லையும் மாட்டிக்கூடாது, எங்கேயுமே வாய் திறந்து அவங்க இக்னோரன்ஸை காட்டிடக்கூடாது, எந்த மைக்லையும் பேசி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது. இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதி குறுநில மன்னர் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது லேயராக கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக ப்ரொடெக்ட் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இப்ப எதற்காக ஒரு ஒரு அமைச்சரும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா இவங்க எல்லாமே ரொம்ப காலமாக பாதுகாக்கப்பட்ட அமைச்சர்கள். அண்ணன் KN நேருல ஆரம்பித்து தங்கம் தென்னரசு அவர்கள் வரை பார்த்தீங்கன்னா இப்ப திடீர்னு நேற்று ஒரு பெரிய டிபேட், சா நீங்க tamil தாயில சா போட்டீங்க அப்படின்னு. ஆமாங்கன்னா அதுக்கு தான் நாங்க ட்ராப் வச்சோம். ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன போடலாம் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா இத்தனை காலமாக இவர்கள்லாம் பாதுகாக்கப்பட்டவர்.
இப்ப இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு right wing eco system build ஆகி, குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமாக நீங்க அடிக்க ஆரம்பிச்சதே முதல் 2 லேயர் உரிச்சு எடுத்தாச்சு. இப்ப மூன்றாவது லேயர் எக்ஸ்போஸ் ஆகுது. இந்த திராவிட மாயை பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த சக்கரவியூ கான்செப்டை சொல்லாம சொல்லியிருப்பார். அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இன்டெலெக்சுவல் பேங்க்ரப்சி, எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை. எங்க போய் ஒரு 4 பேர் ஆங்கிலத்துல பேசினா கூட திரும்ப பேச முடியாது. இவ்வளவு பேசுறாங்க. எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளோ ஐபிஎஸ் அதிகாரிகளோ நீங்க டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90% அமைச்சர்கள் இங்க நம்ம பிளைட்டை ஏற்றி விட்டா ஏறுவாங்களே தவிர சொந்தமா ஏறக்கூட முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா ஆங்கிலத்துல படிச்சு பேசி ஏறணும். டெல்லியில போய் இறங்குனதுக்கு அப்புறம் அபிஷியல் கார் ஒருத்தர் ஏறி போயிடுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர்கிட்ட ஹிந்தியில பேசி தம்பி நார்த் பிளாக் இங்க கூட்டிட்டு போப்பாங்க. அதனால் அவங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்து விட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று தமிழகத்திற்கு ஒரு ரூபா வாங்கிட்டு வாங்கன்னா 90% அமைச்சர்கள்லாம் முடியாது. Third layer. ஒருவேளை அந்த தேர்ட் லேயரை நம்ம உரிச்சு பிதுக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி ஃபோர்த் லேயருக்குள்ள போனீங்க அப்படின்னா அதற்குள்ள அந்த குடும்பம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது இந்த குறுநில மன்னர்களுடைய வேலை. குடும்பம் அங்கங்க. இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியன் மாயை பிலாசபிக்கு தினமும் கூட ஒரு வாழுகின்ற உதாரணமாக இருக்கின்றார். குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு மகளுடைய ஃபார்ம் ஹவுஸ், ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூர்ல பாதி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் காவிரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன், எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு. இது பேசுறதுக்குள்ள ரெண்டு பஸ் எரிச்சிருவாங்க. எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை, அந்த பஸ்ஸை எரிச்சாங்க, வந்தாங்க, சண்டை போட்டாங்க, இந்த பக்கம் ரெண்டு தமிழ்காரங்க வீட்டை அடிச்சிட்டாங்க, அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமையே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ, அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ, அவங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய டைப்போ, இன்டர்நேஷனல் லெவலில் இப்போ அவங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய மணி லாண்ட்ரிங்கோ, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நான்காவது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய லேயர். அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள வந்து கோபாலபுரம் அமர்ந்திருக்கிறது. அந்த கோபாலபுரத்தை அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இல்லைங்க. பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும்? வெங்காயத்தினுடைய சுவையே அந்த அனைத்து லேயர் தான். அதுதான் அவர்களுடைய இது. ஆனால் இதை நமக்கு சரியான முறையில் சொல்வதற்கு பல பல காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் நமக்கு தேவைப்பட்டிருக்கின்றார்கள். அந்தந்த காலகட்டத்தில் உறக்கமாக சொல்லி இதுதான் இது, இதுல ஒண்ணுமே இல்லை, இது ஒரு மாயை, இதை வைத்துக் கொண்டு ஒரு திருவிளையாடல் போல் விளையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். சரியான முறையில் அதை அடிச்சீங்கன்னா அது இருக்காது அப்படின்னு. அதனால் சகோதர சகோதரிகளே, தமிழகத்துல நல்ல ஒரு சூழல், அற்புதமான சூழல் இப்ப நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எல்லா மக்களுமே கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு காலத்தில் அரசியல்வாதி யாரு என்ன பேசணும் அப்படிங்கிறத முடிவு செய்து வைத்திருந்தார்கள். ஒரு பத்திரிகையில தலையாங்கம் எழுதி, அதுல அவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்களே பதில் எழுதி, அதை காலையில நீங்க வாங்கி படிச்சு இதுதான் உண்மை என்று புரிந்து கொண்டு, அப்புறம் சேட்டலைட் சேனல் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும் பொழுது அவங்களே அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க. நீ என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க. அதை தாண்டி எஃப்எம் எல்லாம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சு, அது ஆகும் பொழுது அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி பிரைவேட் கேபிள் நெட்வொர்க் நிறைய இருக்குன்னு போனீங்கன்னா கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணாங்க. அதனால் நம்முடைய மக்கள் என்ன பார்க்க வேண்டும், என்ன கேட்க வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது எப்படி ரஷ்யால ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்களோ அதே போல தமிழ்நாட்டில் கூட பல காலமாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா சோசியல் மீடியா வந்த பின்பு அதை உடைத்து விட்டது. அதெல்லாம் உடைச்சு நீ என்ன வேணாலும் டிவியில போட்டுக்க, அதுக்கு முன்னாடி நியூஸ் எனக்கு இதுல வருது, ட்விட்டர்ல வருது, ஃபேஸ்புக்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது. ஒருவரும் அதை போய் கூகுள்ல ஆராய்ந்து அதை செக் பண்ணி இது என்ன டேட்டான்னு கண்டுபிடிச்சு, ஓ நீ அந்த ஜி ஸ்கொயர்னு ஒரு கம்பெனியை மாத்தி புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கியா, எம்ஓசியை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் ட்விட்டர்ல போட்டுட்றா, இவங்க தான் ப்ரொப்பரேட்டர், இவங்க தான் வச்சிருக்காங்க. அதனால் இது மிக மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம். நிறைய இடத்துல நமக்கு வந்து சமூக வலைதளத்தின் மீது கோபம் வந்தாலும் கூட, நிறைய பொய் சொல்றாங்க, நிறைய தவறான விஷயங்களை எழுதுகின்றார்கள் என்ற கோபம் வந்தாலும் கூட, குறிப்பாக இந்த திராவிட மாயை அது வேகமாக ஒழிவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன், ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் something becomes too big to fail. ஆனால் கான்ட்ரடிக்ஷன் அதிகமாக இருக்கும்பொழுது it will crumble என்று சொல்லுவார்கள். ஏன்னா இப்போ வந்து கான்ட்ரடிக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால தான் ஃபார்ச்சூன் 500ல எந்த ஒரு பெரிய நிறுவனமும் கூட 3 தலைமுறையை தாங்கி நிற்காது. 3 தலைமுறையை தாங்கி ஒரு நிறுவனம் நிற்க வேண்டும் என்றால் அது அசாத்தியமான ஒரு வேலை. Very little companies in Fortune 500 have stayed beyond 3 generations because the contradiction becomes so heavy. இப்போ திமுக அது நடந்து கொண்டிருக்கிறது. Contradiction is so heavy. அவங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், அவ்வளோ பொய் சொல்லணும், ஒரு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும், அது ஒரு ஒரு நாளும் உடைந்து கொண்டிருக்கிறது.